இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு பப்பாயா வச்சு ஒரு சாம்பார் மாதிரி தான் பண்ண போகிறோம். இது ஒரிசால வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲ ରହୁଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ଅମୃତଭଣ୍ଡା ରଖିକି ଡାଲି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ଚେନ୍ନାଇରେ ସେଇଟା କରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲରେ ବେଶୀ ଡିଟେଲରେ କହୁଛି। இது வந்து பப்பாயா காய் இருக்கும்ல, பப்பாயா பழம் வந்து நம்ம சாப்பிடுவோம் எல்லாரும். ஆனால் காய் வந்து நம்ம பருப்பு சாம்பார் பண்ணுற மாதிரியே பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது இது. ஆல்ரெடி குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கும் இந்த பப்பாயா காய் வச்சு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாம்பார் பண்ணுற மாதிரி துவரம் பருப்பும் போடலாம், பாசி பருப்பும் போடலாம். நான் இன்னைக்கு துவரம் பருப்பு தான் போடுறேன். துவரம் பருப்பு நம்மளுக்கு எவ்வளோ டால் பண்ணணுமோ சாம்பார் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி. பப்பாயா வந்து தோலெல்லாம் நல்லா சீவிட்டு கட் பண்ணி போடணும். ஒரு தக்காளி, காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மூணு நாலு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போடணும். ଆମ ଡାଲି କେମିତି କରିବ ସେମିତି ସାମ୍ବାର ଡାଲି ମୁଁ କରୁଛି। ସେ ଭିତରେ ଅମୃତଭଣ୍ଡା କଟ୍ କରିକି ପିଆଜ, ଲୁଣ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ଗାର୍ଲିକ୍ ପକେଇକି ଆଉ କୁକର୍ରେ ତିନି ଚାରି ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ ରଖୁଛି। எல்லாமே சேர்த்து குக்கரில் வந்துட்டு பப்பாயா வந்து ஃபுல்லாக நல்லா வெந்துடும். அந்த நம்ம பப்பாளி பழம் சாப்பிடும் போது ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் எதுவுமே இது வராது. மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விட்டோம்னா பப்பாளி பழம் ஃபுல்லாக குழஞ்சிடும். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து காய் வந்து சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த பப்பாளி காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அது நல்லா குழஞ்சிச்சுன்னா வெறும் சாம்பார் டால் மாதிரி தான் இருக்கும். நெய் போட்டு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அது பசங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வெந்துடுச்சு. அதில் தக்காளி போட்டிருக்கோமோ அதுவும் நல்லா வெந்துடுச்சு. அந்த பப்பாளி பழம் தான், பப்பாளி காய் தான் நம்ம போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா வெந்துடும். அப்புறம் இன்னொரு ஃப்ரைங் பேனில் வந்துட்டு நல்லா காஞ்சிட்டோன்னே எண்ணெய் ஊற்றிட்டு ଆଉ ବୁଲ ସିଝିଗଲା ଡାଲିସା। ଆଉ இது வந்துட்டு நம்ம பூண்டு வந்துட்டு கொஞ்சம் இடித்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் நம்ம சாம்பார் பண்ணுற மாதிரி எல்லா வெஜிடபிளும் போட வேணாம். வெறுமனே வெறும் பிளெயின் டாலி பண்ணுற மாதிரி இதை பண்ணோம்னாவே வெறும் பப்பாயா காய் மட்டும் போட்டோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஊரில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வருவாங்க. இங்கே கடையில் வந்துட்டு ஹைதராபாத்தில் கிடைக்கிது அந்த பப்பாயா காய். அதனால அது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த டைமுக்கு கொடுக்குறதும் நல்லது அப்படின்றதுக்காக இந்த காய் மட்டும் போட்டுறேன்னா வேற எந்த வெஜிடபிளும் சேர்க்காம இந்த டாலி மட்டும் போட்டு போட்டுடுவேன் நான். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் ஜீரகமும் போட்டுட்டு பூண்டு நல்லா இடிச்சு போட்டுட்டு ஒரு ரெண்டு ஒரு வெங்காயம் மட்டும், ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வந்து பருப்புலேயே போட்டிருக்கோம், அதனால ஒரு வெங்காயம் மட்டும் போட்டோம்னாவே நல்லாயிருக்கும்.
ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଓଡ଼ିଶାର ଅମୃତଭଣ୍ଡା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଦେଖୁଛି। ମୁଁ ମୁଁ କେବେ ବି ଖାଇନାହାନ୍ତି। ତାପରେ ସେଇଠି ଖାଇକି ବୋଉ କରିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ରେ ଦେଖିକି ଖାଇକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଅଛି। ତାପରେ ମୁଁ ରୋଷେଇ କରିବା ପାଇଁ ଷ୍ଟାର୍ଟ କରିଥିଲା। ଏଇଟା ரெண்டு காஞ்ச மிளகா வந்து நான் கிள்ளி போட்டுட்டு பூண்டும் இடித்து போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டேன் நான். ஏன்னா பசங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் அந்த பப்பாயா பப்பாளி காயோட ஒரு ஸ்மெல் வரும்ல, அது இருந்தால் பசங்க சாப்பிடாது அப்படின்றதுக்காக. அப்புறம் தக்காளி வந்து ஆல்ரெடி நம்ம காய் கூட போட்டுட்டு வேக வச்சிருக்கோம்ல, அந்த தக்காளி இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பெருங்காயமும் போடணும். நீங்கள் பருப்பு எந்த பருப்பு யூஸ் பண்ணாலும் அதில் பெருங்காயம் போட்டோம்னா ரொம்ப நல்லது. ଆମେ ଡାଲି को जो भी ଡାଲିର ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ଇଙ୍ଗ ଟିକେ ପକିବ ତ ବେଶୀ ଭଲ। ଆଉ ଟମାଟୋ ସା ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକିବ ମୁଁ, ଖାଲି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ସେଇଟା ବେଶୀ କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ ଆଉ ଡାଲି ଦେଖିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ, ବେଶୀ ଟେଷ୍ଟ ଆସିବ।
କଣ ହେଲା?
ସେଇଥିପାଇଁ ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲ୍ର ମୁଁ କରୁଛି। ଆପଣମାନେ ବି ଗୋଟେ ଦିନ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଆପଣ ବି ସେଇଟା ଫଲୋ କରିପାରିବ।
ଆରେ ରାଗିକି କହୁଛି, ନର୍ମାଲ କହ। ଏ ପିଲା ଏମିତି କାମେଡି କରିବ ଅମ୍ଳାନ, ବିଶ୍ୱାସ କରିବନି ଆପଣ।
நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிங்களன்னா அந்த எல்லோ கலர் பருப்பில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் நம்ம போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். இப்போ வெறுமனே மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுட்டு அது கூட நல்லா இது ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்கிறது இது கூட மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் சாப்பிடும் போது மட்டும் சூடாக சாப்பாடு சாப்பிடும் போது மட்டும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இந்த பருப்பு போட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பப்பாளி பழம் சாப்பிடாதவங்க கூட இந்த ஸ்மெல் இருக்குது நான் சாப்பிட மாட்டேன் இந்த பழம்ன்ற சொல்ல பசங்களுக்கு கூட நீங்கள் பப்பாளி காய் தான் போட்டிருக்கீங்கன்னு தெரியாத அளவுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். இது நான் ரெண்டு லாங்குவேஜ் பேசுறது வந்து உங்களுக்கு கரெக்டாக கொஞ்சம் புரியுதுன்னு சொன்னால் தயவு செஞ்சு இதை பார்க்குறவங்க வந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேன்னு ஒரு தம்ஸ் அப் ஆவது போடுங்க. ஆமாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபீட்பேக் சொன்னீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் அதையே ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா நான் போடுறத வச்சு பார்க்குற வியூஸ் வியூவர்ஸ் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ, நான் சொன் நான் கேட்கறதுல ஏதாவது ஒன்று புரிஞ்சிருந்தா கூட ஆமாம் புரியுது அப்படின்னு நீங்கள் ஒரு ரிப்ளை பண்ணீங்கன்னா எனக்கு அது ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். பருப்பு ஃபுல்லாக அது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டதால அந்த டாலோட கலரு ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்க யாராவது தமிழ்நாட்டில் நம்ம இந்த பப்பாளிக்காய் போட்டுட்டு வேற மாதிரி ஏதாவது பண்ணுறாங்கன்னா அதுவும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அதையும் கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வேற மாதிரி ஏதாவது வேற மாடலாக பப்பாளிக்காய் பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் தான் அது. அதை கொடுக்குறதால பசங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம காய் வந்து வேற மாதிரி வெஜிடபிள் மாதிரி பண்ணி கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா பருப்பு நல்லா வெந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் லாஸ்ட்டாக போட்டுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு சூடாக இருந்தாவே நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கரெக்டாக நார்மலாக இருந்தாவே இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ବୋଲ ସିଝିଗଲା। ଆଉ ଅମୃତଭଣ୍ଡାର କ'ଣ ଅଲଗାଟା ଭେରାଇଟିର କରିବ ତ ମୋତେ ଜାଣିନାହିଁ, ଖାଲି ଏଇଟା ମୁଁ ଜାଣୁଛି। ଆଉ ସେମିତି ଭେରାଇଟି ଅଛି ନା, ଆପଣ କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ, ମୁଁ ଦେଖିକି ଏମିତି ବି ଅଛି ଶିଖିକି କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। Thank you so much.